இப்போ வந்து என்னன்னா, கண்ணதாசன் வந்து என்னன்னா இதில் எப்படி சொல்றாரு அவரு அப்படின்னா, ஞானம்ங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. ஞானம்ங்கிறது எப்போ வரும்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு விஷயத்துல அடிபட்டு நம்ம என்னென்னமோ முயற்சி பண்ணி வந்துட்டு சரி இதுக்கு மேலே இது வேண்டாம் ஆண்டவன்ட்டு விட்டுறோம்னு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்று இதுக்கு மேலே இதுக்கு போராடுற அளவுக்கு நமக்கு சக்தி இல்லைன்னு வரும்போது நடக்கிறது நடந்துட்டு போகுதுன்னு வரும்போது ஒரு தத்துவ ரீதியான ஒரு மனநிலைக்கு வருவோம். இது இவ்வளவுதான் இப்படித்தான் என்று தேறுவதும் தெளிவதும் ஞானம். எது எப்படி இருந்தால் என்ன, இறைவன் விட்ட வழி என்பது என்றிருப்பது ஞானம். குடிசைகளே நிரப்பிய காட்டில் கூட ஏதாவது ஒரு ஓட்டு வீடு இருக்கிறது அல்லவா? துயரங்களே நிரம்பிய மனதிற்கும் ஏதாவது ஒரு நிம்மதி வந்தே தீரும். எந்த சந்நிதியில் நிற்கிறோம் என்பது முக்கியம். குளிக்கும் அறைக்குள் போய் நின்று கொண்டு கோகுலக்கண்ணன் படத்தை தேடக்கூடாது. பூஜை அறைக்குள் ஷவர் பாத் இல்லையே என்று வருந்தக்கூடாது. தேர்வும் தெளிவும் சரியாக இருந்தால் ஞானம் சரியாகிவிடும். ஞானத் தண்ணீர் பெருகி ஓடினால் துன்ப மரங்கள் எளிமையாகிவிடும். மாட்டிருப்பது விலங்குதான் என்று தெரிந்து கொண்டு நடக்க ஏன் முயல வேண்டும்? ஐயோ நடக்க முடியலையே என்று ஏன் அழ வேண்டும்? ஒவ்வொரு மரமும் இடைவெளி விட்டு நிற்கும் தென்னந்தோப்பை போல இரண்டு சுகங்களுக்கிடையில் ஒரு துயரம் இருக்கிறது, இரண்டு துயரங்களுக்கிடையே ஒரு சுகம் இருக்கிறது. இதுதான் லௌகீக வாழ்க்கை. அடுத்த பாட்டுல பார்க்குறோம்.